வரட்டும் வரட்டும். மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏழை வீட்டு உணவும் அமுதமென முகமலர்ந்து ருசிக்க அகமலர்ந்து வரவேற்பு மண் வீட்டு வாசலும் தன் பிள்ளை போல சிவப்பும் கருப்பும் கட்சி கொடி வண்ணம்தான் வாழ்வில் அகம்புறம் இரண்டும் எதிரிக்கு எதிரியாக ஏழைக்கு ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த கரமும் உயருமே நிகராக சாதிக்கும் நீதிக்கும் ஆளுமை ஒன்றே போதும் என்று எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற இளைஞருடைய எழுச்சி நாயகன், கபடியினுடைய கதாநாயகன், ஜல்லிக்கட்டினுடைய கதாநாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டினுடைய மண்ணின் மைந்தர், எங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய அருமைக்குரிய அண்ணன் சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் கதிர் ராஜ்குமார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கௌரிப்பட்டியிலே மண்ணிலே பிறந்து மிக சிறந்த முறையிலே வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகளை வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரர் குழு வீரர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. செல்லப்பிள்ளை கௌரிப்பட்டி பிஆர்டி தினேசபுரம் சார்பாக முன்னூத்தி ஒன்றாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை இருக்கின்ற தென்னகத்து சிங்கமே, ஏழை விட்டு உணவும் அமுதமென முகம் மலர்ந்து ருசிக்க அகமலர்ந்து வரவேற்பு மண் வீட்டு வாசலும் தன் பிள்ளை போல் சிவப்பும் கருப்பும் கட்சி கொடி வண்ணம்தான் வாழ்வில் அகம்புறம் இரண்டும் எதிரிக்கு எதிரியாக ஏழைக்கு ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த கரம் உயருமே நிகராக சாதிக்கும் நீதிக்கும் எங்களுடைய ஆற்றல் மிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி அமைப்பாளர் கதிர் ராஜகுமார் அவர்களுக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரணிய மாநில பொதுச் செயலாளர் பாகனேரியை சேர்ந்த மாரிமுத்து அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசாந்து காரிக்காலை உரிமையாளர் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சந்தன கருப்பர் துணையுடன் சஞ்சீவிர குழு சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. செல்லப்பிள்ளை கௌரிப்பட்டி பிஆர்டி தினேஷ் அமரன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பதினெட்டாம் மணி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கலைஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
உட்காருங்க.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்கள்.
சொல்லுவேன், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, யாராவது நான் சொல்லுவேன். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
என்ன ஓதுறியாங்க? நல்லா பேசுறான்.
சீட்டி அடியுங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வடசென்னூர் எண்ணூர் வடசென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்கள் தங்களை தயாரிப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்க.
டிஜே
சீட்டி அடியுங்க. கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சிறந்த காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காளையா காளையர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒற்றை காளையா, சீட்டி அடி.
மாடு விட்டுருங்க.
மாடு விட்டுருங்க தம்பி.
நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.